அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது பதினைந்து நாட்களில் நினைத்தவர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த கணபதி வசிய எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. இந்த கணபதி வசிய பிரயோகத்தின் மூலம் நீங்கள் நினைக்கும் நபர் யாராக இருந்தாலும் வசியம் செய்யலாம். அதாவது விரும்பிய பெண்ணையோ அல்லது மனதிற்கு பிடித்த ஆணையோ வசியம் செய்யலாம். அது மட்டுமல்ல, தொல்லை தரும் எதிரிகளையும் மேலதிகாரிகளையும் கூட வசியம் செய்யலாம். நீங்கள் வசியம் செய்ய நினைக்கும் நபர் யாராக இருந்தாலும் இந்த வசிய பிரயோகத்தின் மூலம் வசியம் செய்யலாம். இந்த கணபதி வசிய பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு முதலில் ஒரு சதுர்த்தி நாளன்று படத்தில் காட்டியபடி வசிய சக்கரத்தை ஒரு செப்புத்தகட்டில் வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு எந்திரத்திற்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்கரித்து அருகம்புல் சாற்றி ஒரு தலைவாழை இலையில் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, சுண்டல், பொட்டுக்கடலை, கற்கண்டு ஆகியவற்றை வைத்து தீபதூபம் காட்டி வடக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் சிதறாமல் பின்வரும் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் கணபதி குரு கணபதி ஐயும் கணபதி கிளியும் கணபதி வாவா கணபதி சர்வ ஜனங்களும் சர்வ தேவர்களும் உன் கைவசமான தேவர்களெல்லாம் என் கைவசமாக சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கணபதி வசிய மந்திரத்தை ஒரு லட்சம் ஒரு ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு இந்த எந்திரத்தை தாயத்தில் அடைத்து கட்டிக்கொண்டால் நீங்கள் நினைக்கும் நபர் யாராக இருந்தாலும் பதினைந்து நாட்களுக்குள் வசியமாவார்கள். நன்றி, வணக்கம்.